ஆண்கள் மனசுல இடம் பிடிக்கணுங்கிறதுக்காக கவர்ச்சி காட்டுற பெண்கள் இருக்காங்க, படுக்கையில இடம் கொடுக்கிற பெண்களும் இருக்காங்க. ஆனா இதனால மட்டும் ஆண்களோட மதிப்பை பெற்றுவிட முடியாது. ஏன்னா பணம் கொடுத்தா கவர்ச்சியான பெண்களை காசு கொடுத்து வாங்கிட முடியும். பெண்களோட கவர்ச்சியை ஆண்கள் ரசிப்பாங்களே தவிர மதிக்க மாட்டாங்க. அதே நேரத்துல பெண்களோட இந்த 5 குணங்களை ஆண்கள் ரொம்ப மதிக்கிறாங்க. 1, புத்திசாலியாவும் சுறுசுறுப்பாவும் வேலை செய்யற பெண்களை பார்த்து ஆண்கள் பிரமிச்சு போறாங்க. 2, பணத்தை தேவையில்லாம செலவு பண்ணாம சேமிக்கவும் இன்வெஸ்ட் பண்ணவும் பிளான் பண்ற பெண்களை மதிக்கிறாங்க. 3, உடம்ப பார்த்துக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற பெண்களை மதிக்கிறாங்க. 4, கிச்சன் பாத்ரூம் சுத்தமா வச்சுக்கிற பெண்களை ஆண்கள் மதிக்கிறாங்க. 5, கணவன் குழந்தைக்காக தங்களோட லட்சியத்தை விட்டு கொடுக்காம போராடுற பெண்களை மதிக்கிறாங்க. ஸோ அழகுக்கும் கவர்ச்சிக்கும் பெண்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் ஆண்கள் மதிக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி குணங்களை பெண்கள் வளர்த்துக்க வேண்டியதில்லை. இதுதான் பெண்களோட சுயமரியாதைங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மகிழ்ச்சியோட வாழுங்கள்.